அலைக்கும் வரஹமத்துல்லாஹி ஒபர் பலஹீனத்தின் வலிமை சகலபன சாதுரதி அல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள் ஒரு செல்வந்தரான மனிதர் அல்லாஹுனே தூதர் சல்லல்லாஹுலேய் வசல்லம் அவர்கள் அருகில் சென்றார் அப்போது அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் அலைவசல்லாம் அவர்கள் தம் தோழர்களிடம் இவரைப் பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று கேட்டார்கள் தோழர்கள் இவர் பெண் கேட்டால் இவருக்கு மனமுடித்து வைக்கவும் இவர் பரிந்துரைத்தால் அதனை ஏற்கவும் இவர் பேசினால் செவிசாய்க்கப்படவும் தகுதியான மனிதர் என்று கூறினர் பிறகு நபிசல்லாஹ் ஒலையூசலம் அவர்கள் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார்கள் பிறகு நமிசல்லாஹ் ஒலையூசல்ல அவர்கள் அருகில் ஒரு ஏழை மனிதர் சென்றார் அப்போது வலை ஒலையுவாசல்ல அவர்கள் இவரை குறித்து நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்டார்கள் தோழர்கள் இவர் பெண் கேட்டால் இவருக்கு மனமுடித்து வைக்காமலும் இவர் பரிந்துரைத்தால் அது ஏற்கப்படாமலும் இவர் பேசினால் செவிதாழ்த்தப்படாமலும் இருக்க தகுதியானவர் என்று கூறினார்கள் அப்போது அல்லாஹுடைய தூதர் சல்லாஹுலே வல்லம் அவர்கள் அவரை போன்ற வசதி படைத்தவர்கள் இந்த பூமி நிரம்ப இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் விட இந்த ஏழையே மேலானவர் என்று கூறினார்கள் இந்த செய்தி சஹிபுல் புகாரிகளே ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வேதமலை குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது நபியே ஒவ்வொரு ரட்சகன் அல்லாஹ் அருளை பங்கிடுபவர்கள் இவர்கள்தானா இவ்வுலகத்தில் அவர்களுடைய வாழ்க்கையின் தரத்தை அவர்களுக்கிடையில் நாமே பங்கிட்டு அவர்களில் சிலருடைய பதவியை சிலரை விட நாம் தான் உயர்த்தினோம் அவர்களில் சிலர் சிலரை வேலைக்காரர்களாக ஐக்கியப்படுத்திக் கொள்கின்றனர் தூதுத்துவம் என்னும் நபித்துவம் உமது ரட்சகனின் அருளோ அவர்கள் சேகரித்து வைத்திருக்கும் பொருளை விட மிக மேலானதாகும் அதை அவன் தான் கொடுப்பான் அல் ஆன் அத்தியாயம் நாற்பத்தி மூன்று சூரத்து ஸுஹ்ருஃப் வசனம் முப்பத்தி ரெண்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது இந்த வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் சிலருடைய வாழ்க்கை தரம் மேம்பட்டிருக்கும் சிலர்களுடைய வாழ்க்கை தரம் குறைவாயிருக்கும் இப்படித்தான் அல்லாஹ் படைப்பினங்களை படைத்து வைத்திருக்கிறான் மனிதர்களுக்கு மத்தியிலே இப்படித்தான் அல்லாஹ் ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கியிருக்கிறான் என்று தெளிவுபடுத்துகிறது மனிதர்களை படைத்த அல்லாஹ் அவர்களுக்கிடையில் உடல் வலிமையிலும் பொருளாதாரத்திலும் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறார் இந்த நிலையில் நம்மை பொறுத்தமட்டில் நாம் நமக்கு மேல் நிலையில் உள்ளவர்களை புரிந்து கொண்டது போல் நமக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களையும் புரிந்து கொள்ள வேண்டும் அவர்களுடைய பலகீனத்தை நாம் சாதாரணமாக எண்ணக்கூடாது அவர்களுடைய பொருளாதாரத்தின் தாழ்ந்த நிலையை நாம் சாதாரணமாக எண்ணக்கூடாது அவர்களுடைய பலகீனம் நாளை மறுமை நாளிலே வலிமையுள்ளதாக பலமுள்ளதாக இருக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்தால் முடிவானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலாஹ் வரகாத்து